அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். திரிகடுகம் செய்யுள் தொண்ணூற்றி ஒன்பது. யாரெல்லாம் நல் உலகத்தை சேராதவர்களாக இருப்பார்கள் என்று மூவரை குறிப்பிடுகிறார் இந்த செய்யுளிலே. செய்யுளை பார்க்கலாம். கற்றாரை கைவிட்டு வாழ்தலும், காமுற்று பெட்டாங்கு செய்து ஒழுங்கும் பேதையும், முட்டு இன்றி அல்லவை செய்யும் அலவலையும் இம்மூவர் நல் உலகம் சேராதவர். படித்தவர்களை, பண்பானவர்களை நட்பு வட்டத்திலிருந்து விலக்கி வைத்தவன் நல்லுலகத்தை சேர முடியாது. காமம் என்பது வெறும் பெண் பெண்ணிடம் அனுபவிக்கிற சுகம் மட்டுமல்ல, தான் இதையெல்லாம் விரும்புகிறோமோ அதையெல்லாம் செய்ய வேண்டும், அது தவறோ சரியோ என்று பார்க்காமல் தவறானாக இருந்தாலும் தான் விரும்பியதையே செய்கிற முட்டாள் இருக்கிறான் அல்லவா, அவனும் நல்லுலகத்தை அடைய முடியாது. தீங்கு செய்வது, மற்றவர்களுக்கு தீங்கு செய்வது, தீயவையே பேசுவது, தீய எண்ணத்தோடு வாழ்கிறவன் எவன் இருக்கிறானோ அவனும் நல்ல உலகத்தை அடைய முடியாது. கல்வி கற்றவர்களை, நண்பர்களை, நல்லவர்களை கைவிட்டவன், தன் மனம் போன போக்கிலே வாழ்க்கை அமைய வேண்டும் என்று நினைத்து வாழ்பவன், தீமையே மற்றவர்களுக்கு செய்ய வேண்டும் என்று குணமுடையவன் ஆகிய மூவரும் நல் உலகத்தை சேராதவர்களாக இருப்பார்கள் என்று சொன்ன செய்யுள். மீண்டும் செய்யுள். கற்றாரை கைவிட்டு வாழ்தலும், காமுற்று பெட்டாங்கு செய்து ஒழுகும் பேதையும், முட்டின்றி அல்லவை செய்யும் அலவலையும் இம்மூவர் நல் உலகம் சேராதவர். நன்றி, வணக்கம்.